ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டன் அழுத்திடுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒன் ரோல் ஒயர் கூட வந்து ஒரு பார்சல் வந்திருக்கு. எங்கேருந்து வந்திருக்குன்னா அது மதுரையிலேருந்து வந்திருக்கு. மதுரையிலேருந்து நம்மளுக்கு ஒரு சிஸ்டர் வந்து நம்ம யூடியூப் பார்த்துட்டு நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணி நான் எனக்கு பின்னி தரேன் வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. நம்மளும் ஒரு வாய்ப்பை கொடுத்தோம். அவங்களும் அந்த ஆர்டரை வாங்கி ஒரு 10 நாள் டைம் எடுத்துக்கிட்டாங்க. 10 நாள் டைம் எடுத்துகிட்டு எல்லாத்தையும் நல்லா அழகாக பின்னி நமக்கு வந்து சூப்பராக கொரியர் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இப்போ வந்து நமக்கு வந்து மதுரையிலேருந்து 2 பேர் பின்னி தர்றாங்க. ஏற்கனவே ஒருத்தவங்க பின்னி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கப்புறம் இவங்க வந்து நமக்கு பின்னி தர ரெடியாக இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து யாரும் ஆர்டர்லாம் கொடுக்கல. நானாக தான் வந்து நம்ம வந்து ரெகுலராக கூட சேல்ஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு அடிக்கடி கூட தீர்ந்து போகுது. அதனால் வந்து நானாக தான் இவங்க வந்து நமக்கு வந்து நம்ம சேனலை பார்த்துட்டு சான்ஸ் கேட்டாங்க. நானும் சரி கொடுத்து பின்ன சொன்னேன். ஒரு அளவு சொன்னோம். அந்த அளவில் அவங்க கரெக்டாக போட்டு அனுப்பியிருக்காங்க. நம்ம போடுற வீடியோவை எல்லோரும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் எனக்கு கூட பின்ன தெரியும், நான் கூட பின்னி தரேன், சிஸ்டர் நான் கூட பின்னி தரேன் அப்படின்னு சொல்லி எல்லோரும் கமெண்ட் போடுறாங்களே தவிர ஒருத்தவங்க கூட எனக்கு கூட வேணும்னு சொல்லி யாரும் ஆர்டர் பண்ணல. ஆனால் ஒரே ஒரு சிஸ்டர் நேற்று வந்து பாண்டிச்சேரியிலேருந்து எனக்கு கால் பண்ணி உங்கள் வீடியோ பார்த்தேன், வீடியோலாம் சூப்பராக இருக்குது சிஸ்டர், எனக்கு வந்து 2 கூடை வேணும், நானும் வந்து கூடை வாங்கணும் வாங்கணும் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன், யாரை கேட்குறதுன்னு தெரியல, இங்கே எங்கள் சைடில் பக்கத்தில் கேட்டால் யாரும் நான் பின்னலை எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து கூட வேணுன்ற மாதிரி தோணுச்சு. அப்போ தான் உங்கள் நான் வீடியோ பார்க்கும்போது உங்கள் வீடியோ வந்துச்சு. நான் தற்செயலாக பார்த்தேன். பார்க்கும்போது உங்கள் வீடியோ நல்லா சூப்பராக இருந்துச்சு, நீங்கள் பேசுனது எல்லாமே சூப்பராக இருக்குது. என்ன கூட கூட இப்படி ஒன்று வந்துருச்சா, இப்படி ஒரு யூடியூப்பில் வந்து சேல்ஸ் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு வந்துருச்சு போல் அப்படின்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொன்னாங்க அவங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம சேனலை பார்த்துட்டு நம்மக்கிட்ட கால் பண்ணி பேசும்போது அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உங்கள் கூடை எல்லாமே சூப்பராக இருக்குது, எனக்கு 2 கூடை வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எந்த கூடைனா பூசணிக்காய் கூடையும் ஸ்டார் கூடையும் 2 கூடை வேணும். ஆனால் வந்து இது சின்னதாக இருக்குது, நீங்கள் போட்டிருக்க வீடியோ வந்து சின்னதாக இருக்குது, எனக்கு வந்து பெரிய கூடையாக வேணும். ஒரு கோயிலுக்கு போனால் நம்ம ஒரு பொங்கல் பானை சின்னதாக பொங்கல் பானை அந்த கூடையில் வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி எனக்கு 2 ரோலில் வந்து பூசணிக்காய் கூடையும் ஸ்டார் கூடையும் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி மாடலு கலரு எல்லாமே நம்மக்கிட்ட சொன்னாங்க. நம்ம அதே மாதிரி நம்ம வந்து நம்மக்கிட்ட ஒயர் கூடை பின்னுறவங்களுக்கு நம்ம அந்த ஆர்டரை நம்ம கொடுத்துருக்கோம். இன்னும் ஒரு வாரத்தில் அந்த கூடை வந்து ரெடி பண்ணி நம்ம அந்த சிஸ்டருக்கு நம்ம அனுப்பி ஆகணும். இப்போ ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து சென்னையிலேருந்து ரெகுலராக ஆர்டர் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க எதுவாக இருந்தாலும் நம்மகிட்ட குறை நிறைகள் எதுவாக இருந்தாலும் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அவங்களுடைய கான்டாக்ட் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இப்போ வந்து பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து, ஆனால் அவங்க கடையெல்லாம் வைக்கல, நான் சேல்ஸ்லாம் பண்ணல, என்னோடய வீட்டு யூஸ்க்கு சொந்த யூஸ்க்கு தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட சூப்பராக இருந்தனால தான் உங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. நமக்கு அட்வான்ஸும் கொடுத்துட்டாங்க. இந்த கூடை பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் லாபமோ நஷ்டமோ எதுவாக இருந்தாலும் நம்ம பொறுமையை இழக்காமல் நம்ம வந்து ஒரு லட்சியத்தை நோக்கி போகும்போது பல துன்பங்கள் பல இடையூறுகள் எல்லாமே வரதான் செய்யும். ஆனால் அதெல்லாம் நம்ம பொருட்படுத்தாமல் நம்ம லட்சியத்தை நோக்கி நம்ம போய்க்கிட்டே இருக்கணும். அதுதான் நான் என்ன சார்ந்த எல்லாருக்கும் நான் சொல்கிறது. எனக்கு மட்டும் இல்லைங்க, இது எல்லாருக்கும் தான் சொல்கிறேன். நான் பெண்களாக பிறந்துட்டாலே பல பிரச்சனைகள் நமக்கு இருக்க தான் செய்யும். எல்லாத்தையும் கடந்து தான் நம்ம வரணும்.
இதை ஏன் சொல்கிறேன்னா, இப்போ வந்து இது வரைக்கும் வந்து இப்போ நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து வாய்ப்புகள் தான் கேட்குறாங்களே தவிர நம்ம வீடியோ பார்த்துட்டு நமக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக வரலை. 1 2 தான் வந்திருக்கு. ஆனால் ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு, என்றைக்கா இருந்தாலும் இன்றைக்கி 2 பேராக இருக்கிறது நாளைக்கு 10 பேராக வரும். நமக்கும் வந்து நம்மளுடைய கூடைகளை வந்து ஆர்டர் கொடுத்து வாங்க நிறைய பேர் வருவாங்க, நம்மளும் பெரிய லெவலில் வருவோன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. கூட தானே இதை வச்சுலாம் நம்ம வந்து கடந்து போக முடியாது அப்படின்னு நினைக்காம நான் வந்து ஒரு என்னுடைய தனி வழியில் போய்கிட்டே இருக்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் வந்து எல்லாருமே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணால் தான் மட்டும்தான் என்னால் வந்து இந்த அளவுக்கு வந்து போக முடியும். என்கிட்ட கூட பின்னி தரவங்களாக இருந்தாலும் சரி, என்கிட்ட கூட வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, நமக்கு சப்போர்ட் பண்ணால் அதுவே எனக்கு ஒரு பெரிய விஷயம். இதில் எனக்கு ஒரு பெரிய மன வருத்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோ பார்க்குறவங்க ரெகுலராக வந்து வீடியோ பார்க்குறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு வீடியோ பார்க்குறாங்க, பார்த்த உடனே அடுத்த செகண்டே சான்ஸ் கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன வீடியோ போட்டிருக்கோம், நம்ம அடுத்தடுத்து என்ன வீடியோலாம் போட்டிருக்கோம், நம்ம சேனல் எதை நோக்கி போகுது, இவங்க எதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்கன்னா அதை தெளிவாக ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்காமல், யாராக இருந்தாலும் சரிங்க, நம்ம ஒருத்தவங்களை டக்குன்னு நம்பக்கூடாது. நம்ம வந்து தெளிவாக இருக்கணும் நம்ம விஷயத்தில். அதனால் வந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி தான் நம்ம அதில் இறங்கணும். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு வீடியோ மட்டும் பார்த்துட்டு டக்குன்னு வந்து எனக்கு வாய்ப்பு கொடுங்க நான் பின்னி தரேன்னு சொல்கிறாங்களே தவிர, நான் என்ன சொல்ல வரேன், நான் என்ன சொல்லியிருக்கேன்றதை முழுசாக யாருமே இது வரைக்கும் புரிஞ்சிக்கல. என்கிட்ட கமெண்ட் பண்ணி என்கிட்ட வந்து நம்பருக்கு வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுறவங்க எல்லாமே வந்து அக்கா நான் நல்லா பின்னுவேன், எனக்கு வாய்ப்பு கொடுங்க அதுதான் சொல்கிறாங்களே தவிர, அவங்க வந்து மற்ற மற்ற வீடியோவில் நம்ம என்ன சொல்லியிருக்கன்றதை முழுசாக அவங்க பார்க்கல. இதை ஏன் சொல்கிறேன்னா, அப்படி பார்த்துருந்தாங்கன்னா அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து வாய்ப்பு கேட்கும் போது அவங்க கொடுக்குற அந்த பின்னி கொடுக்குற அந்த கூடைக்கு கண்டிப்பாக பேரம் பேச மாட்டாங்க. ஏன்னா நான் தெளிவாக எல்லா வீடியோவுக்கும் சொல்லியிருக்கேன். யாராவது வந்து கமெண்ட்ஸ் போட்டாங்கன்னா எவ்வளோ தருவீங்க, எவ்வளோ சேல்ஸ் ஆகும் என்னன்னு சொல்லி ஒரு கமெண்ட்ஸ் போட்டாங்கன்னா அதுக்கு ரிப்ளையும் பண்ணியிருக்கோம். நம்ம ஒரு கூடைக்கு வந்து நான் இந்தந்த ரேட்டு வச்சு தான் நான் கொடுக்குறேன், ஒயருக்கு இவ்வளோ தூரம் காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நான் வாங்கி நடுவில் நான் 2 பேர் சேல்ஸ் உமன்ஸ் வச்சு தான் நான் சேல்ஸ் பண்ணுறேன். அப்போ வந்து சேல்ஸ் பண்ணுற அமௌண்ட் வந்து நமக்கு டைரெக்டாக வராமல் நம்ம கீழே வேலை பார்க்குற 2 பேருக்கு போய் அதுக்கப்புறம் தான் நமக்கு வருது. மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த கூடையில் வந்து நம்ம எவ்வளோ சம்பாதிக்க முடியும். இப்போ இந்த கூடை இருக்குன்னா இந்த கூடை ஒரு ரேட்டுக்கு நான் சேல்ஸ் பண்ணுறேன்னா இது எனக்கு 2ஆ 3ஆ பிரியுது அந்த லாபம். அப்படின்னும் போது நம்ம எப்படி வந்து நம்ம இந்த ஒரு ரேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணி சேல்ஸ் பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் என்கிட்ட வாய்ப்பு கேட்குறவங்க எங்கள் வீட்டு பக்கத்தில் நான் வந்து இந்த கூடையை வந்து 300 ரூவாய்க்கு விற்பேன், 350 ரூபாய்க்கு விற்பேன் அப்படின்னு சொல்லி அந்த ரேட்டுக்கு தான் நம்மக்கிட்ட கொடுக்க நினைக்கிறாங்களே தவிர, இவங்க வாங்கி தானே சேல்ஸ் பண்ணுறாங்க, இவங்க ஒரு பிஸ்னஸாக தானே பண்ணுறாங்க, ஒரு நல்ல எண்ணத்துலேயும் தானே பண்ணுறாங்க, அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுற மாதிரி கூட இருக்கட்டுமே, நமக்கு ரெகுலராக ஒர்க்கு கிடைக்கிது, நமக்கு ரெகுலராக ஒரு அமௌண்ட்டு வருது, அது போதாதா அப்படின்னு நினச்சி நான் வந்து நியாயமாக தான் ஒரு அமௌண்ட்டு கொடுக்குறேன். ஆனால் அவங்க அதை பற்றியே காதில் வாங்குறது கிடையாது. நான் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் 350 ரூபாய்க்கு விற்பேன், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இந்த கூடையை நான் 500 ரூபாய்க்கு விற்பேன் அப்படின்னு சொல்லி அந்த ரேட்டுக்கு தான் நம்மகிட்ட வராங்க. இப்படியே ஸ்டார்ட் பண்ணும்போதே இப்படி ஸ்டார்ட் பண்ணால் நம்ம எப்படி அவங்கள்ட்ட பேசி எப்படி நம்ம வந்து அவங்களுக்கு நமக்கும் ஒரு ஒரு வியாபார தொடர்புன்றது எப்படி நமக்கு வந்து கடைசி வரைக்கும் நிலைக்கும்னு சொல்லுங்கள். அதை யாருமே புரிஞ்சிக்க மாட்றாங்க. நானும் எவ்வளோ எல்லா வீடியோவிலும் சொல்கிறது இது ஒன்று தான். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நான் என்ன சொல்ல வரேன்றதை புரிஞ்சுக்கிங்க, நான் என்ன பண்ணுறேன்றதும் புரிஞ்சுக்கிங்க. இந்த கூடையெல்லாம் ஒரு ரேட்டுக்கு வாங்கி நான் எப்படி சேல்ஸ் பண்ணுறேன், இதுக்கு மேலே எவ்வளோ அமௌண்ட் வச்சு விற்கிறேன்றது முதற்கொண்டு நான் எல்லா வீடியோவிலும் சொல்லியிருக்கேன். ஆனால் அவங்க எல்லா வீடியோ பார்த்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனால் ஒரு வீடியோ பார்த்துட்டு ஏதோ ஒரு வாய்ப்பு கேட்டு நம்மளும் போயிடுவோம், நம்ம போய் பின்னி கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து கராராக கடைசி வரைக்கும் நம்ம புரிஞ்சிக்காமல் அந்த ரேட்டே சொல்லும் போது நான் எப்படி அவங்கள்ட்ட பேசுகிறது? எனக்கு அவங்களுக்கு செட்டே ஆகாது. இப்படி தான் நிறைய பேர் வராங்க, வந்த ஸ்பீடு தெரியாமல் உடனே போயிடுறாங்க. ஆனால் ஒரு சில பேர் மட்டும் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டு எனக்கு கடைசி வரைக்கும் இப்போ என்கிட்ட 5 ஆர்டரு 6 ஆர்டருக்கு மேலே வாங்கி பின்னிக்கிட்டு இருக்கிறாங்க ரெகுலராக. நமக்கு நம்மளும் ரெகுலராக அவங்களுக்கு பணம் போட்டுக்கின்னு தான் இருக்கோம்.
என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ரெண்டு ரோல் கூடையே எடுத்து வச்சுக்கிட்டு இதை 100 ரூபாய்க்கு தரியா 150 ரூபாய்க்கு தரியான்னு கேட்பாங்க. நம்ம வந்து அதில் ஒயரே பார்த்திங்கன்னா 100 ரூபாய்க்கு 110 ரூபாய்க்கிட்ட செலவு பண்ணியிருப்போம். ஆனால் அவங்க அதெல்லாம் கணக்கு பண்ண மாட்டாங்க. கடையில் வந்து ஒயர் என்ன ரேட்டு விற்கிது, இப்போ 50 ரூபா ஒரு ரோலுனா அது ஒரு ரெண்டு ரோல் கூடைக்கு 50 50 100 அப்படி கணக்கு பண்ணிப்பாங்க. இல்லை 55ன்னு கணக்கு போனால் 110, 110 ரூபாய்க்கு தரியா 150 ரூபாய்க்கு தரியா அப்படின்னு சொல்லி ஒயரோட ரேட்டை மட்டும்தான் ரேட்டு பேசுகிறாங்களே தவிர நம்ம அதுக்கு பின்னுறதுக்கு எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம கை வலிக்க அதை பின்னுறோம், அதுக்கு கூலி எவ்வளோ வரும், அதெல்லாம் கொஞ்சம் கூட நினைக்கிறது இல்லைங்க. ரெண்டு ரோல் கூடையே அந்த ரேட்டுக்கு வந்து 100 ரூபாய்க்கு 150 ரூபாய்க்கு கேட்குற அந்த மக்கள் இந்த கூடையை வந்து இப்போ என்ன ரேட்டு கேட்பாங்க? நம்ம 150 ரூபா சொல்லி இதை வந்து 150 ரூபாய்க்கு விற்க முடியுமா? இல்லை எவ்வளோ ரேட்டுக்கு நம்ம விற்போம்? கண்டிப்பாக எவ்வளோ வந்து தருவாங்க? அதை வந்து நீங்கள் மறக்காமல் எனக்கு வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னை பொறுத்தவரையும் எனக்கு உள்ள பயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு முதல் போட்டிருக்கேன், இதுக்கு கொரியர் சார்ஜ் இருக்குது, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம போட்ட முதலையே நம்ம எடுத்தால் போதும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். தவிர நம்ம முதலையும் மீறி நமக்கு 100 200 நஷ்டம் வர்ற அளவுக்கு நம்ம இந்த கூடை பிஸ்னஸில் வரக்கூடாது அப்படி சொல்லி தான் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கூடையும் சேல்ஸ் பண்ணும்போது ட்ரை பண்ணி எவ்வளோ முயற்சி பண்ணாலும் முடியாமல் போயிடுது. கடைசியாக நான் தோற்று போயிடுறேன். இந்த கூடையை பற்றி பார்க்கலாம் வாங்க. கூடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக பின்னிருக்காங்க, நல்லா அழுத்தமாக தான் பின்னிருக்காங்க, நல்லா கலர் கலராக கலர் காம்பினேஷன்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க. மாடலும் பார்த்திங்கன்னா செக்குடு மாடலு அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டைப் மாடலாக வந்து போட்டிருக்காங்க. கூடை நல்லா அழுத்தமாகவே இருக்குது. ஒன் ரோல் கூடை தான் இது. கைப்பிடியும் பார்த்திங்கன்னா டபுள் கலரில் நம்ம உருட்டு கைப்பிடி தான் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது. நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்திங்கன்னா குட்டி கூடெல்லாம் பின்னி சேல்ஸ் பண்ணியிருந்தோம். அது வந்து மதுரையிலேருந்து தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஆர்டர் கொடுத்து 10 குட்டி கூடைகள் வந்து அதாவது அரை ரோலில் வந்து பின்னி எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா நான் 50 ரூபா கூலி கொடுத்து தான் நான் வாங்கினேன். அதுக்கு கொரியர் சார்ஜும் ஒரு 10 ரூபா எக்ஸ்ட்ரா கணக்கு பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து 120 அப்படின்னு சொல்லி கொரியர் சார்ஜு கொடுத்துருந்தேன். இதெல்லாம் கணக்கு பண்ணிங்கன்னா 500, அது ஒரு 120 பார்த்திங்கன்னா 620 ரூபாய் கிட்ட கொடுத்து நான் அந்த குட்டி கூடைகளை வந்து முதல் போட்டு நான் வாங்கினேன். ஆனால் நான் சேல்ஸ் பண்ணது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து என்கிட்ட வாங்கினவங்க எல்லாமே 50 ரூபாய்க்கு தரியா, 50 ரூபாய்க்கு தரியான்னு சொல்லி 60 ரூபாய்க்கு தான் கடைசியாக வாங்கினாங்க. 60 ரூபாய்க்கு வாங்கும் போது அப்போ வந்து எனக்கு பார்த்திங்கன்னா 10 கூடைக்கு வந்து 600 ரூபா. 600 ரூபாயில் இப்போ நான் அவங்களுக்கு கொடுத்தது கொரியர் சார்ஜோடு சேர்த்து எனக்கு அதில் லாபம் பார்த்திங்கன்னா 20 ரூபா தான் லாபமே நின்றுச்சு. இதனால் அது அன்னையிலேருந்து நான் முடிவு பண்ணிட்டேங்க, இனிமேல் நம்ம குட்டி கூடையை வந்து நம்ம யாருக்கும் வந்து பின்ன சொல்லி ஆர்டர் கொடுக்கக்கூடாது. முடிஞ்சால் நம்மளே 10 கூடை பின்னாலும் 20 கூடை பின்னாலும் நம்மளே பொறுமையாக வந்து நாள் ஆனாலும் பரவாயில்ல பொறுமையாக பின்னி நம்ம அதை கடைகளுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். ஆனால் அடுத்தவங்கள்ட்ட கொடுத்து நம்ம இதை பின்னக்கூடாது, ஒரு ஆர்டராக இதை கொடுக்கக்கூடாது அப்படின்னு நான் நினச்சிட்டேங்க. ஆனால் வெளியிலேருந்து நமக்கு ஆர்டர் கொடுத்து ஒரு பல்கான ஒரு ஆர்டர் கொடுத்து அந்த ஆர்டர் இருந்தால் நம்ம இன்னொரு ஒருத்தவங்கள்ட்ட கொடுக்கலாம். ஆனால் அதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம லாபம் ஓரளவுக்கு நமக்கு பின்னி தர்றவங்க வந்து நமக்கு கம்மி பண்ணி பின்னி கொடுத்தா மட்டும்தான் அதில் வந்து நம்ம லாபத்தை பார்க்க முடியும். அதுவும் ஒரு விஷயம் இதில் இருக்குங்க. அந்த மாதிரி இப்போ இந்த ஒன் ரோல் கூடையும் பார்த்திங்கன்னா இதுலேயும் அந்தளவுக்கு நமக்கு லாபம் அவ்வளோவா வராதுங்க. நம்ம சொல்லுவோம் 150 ரூபா சொல்லுவோம். ஆனால் எடுத்தது அவங்க வந்து 150 ரூபா கண்டிப்பாக வாங்க மாட்டாங்க. இதில் வந்து 20 ரூபா 10 ரூபா அப்படி குறைச்சி தான் நம்மளுக்கு வாங்குவாங்களே தவிர நம்ம கேட்ட அமௌண்ட் வந்து கண்டிப்பாக அவங்க கொடுக்க மாட்டாங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து லாபம்லாம் அந்தளவுக்கு வராதுங்க. நம்ம போட்ட முதல்ல எடுத்தாலே போதும், அதுவே பெரிய வந்து சவாலாக தான் நமக்கு இருக்கும். இப்போ வந்து நமக்கு பின்னி தரவங்க எல்லாம் நம்மக்கிட்ட ரேட் பேசுகிறத பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை ரேஞ்சில் தான் ரேட்டே சொல்கிறாங்க. ஸ்டார்டிங்லேயே பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரெண்டு ரோல் கூட வந்து நான் வந்து ஒரு அமௌண்ட்டு சொல்லி நம்ம கேட்குறோன்னா அவங்க ஒரு அமௌண்ட்டு சொல்லி கேட்குறத பார்த்திங்கன்னா அவங்க வந்து பக்கத்துலலாம் விற்கிற அந்த ரேட்டுக்கு தான் அவங்க கொடுக்குறாங்களே தவிர நம்ம வந்து வாங்கி கடையை மாதிரி நம்ம வந்து 2 பேர் வச்சு வெளியில் சேல்ஸ் பண்ணி தான் நம்ம பண்ணுறோமே தவிர நம்ம வந்து வீட்டு யூஸ்க்காக நம்ம வாங்கலை. வாங்கி நம்ம வீட்டில் வந்து வச்சிக்கவும் முடியாது. அதை வந்து இன்னொரு ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்து நம்ம சேல்ஸ் பண்ணி தான் ஆகணும் கண்டிப்பாக. அதை வந்து யாருமே நினச்சி பார்க்க மாட்டாங்க. இதுவே நீங்கள் இந்த கூடையை எடுத்துகிட்டு போய் கடையில் போய் ஒரு கடையில் கேட்டு பாருங்கள், இந்த கூடையை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிறீங்களா சேல்ஸுக்கு, என்ன ரேட்டுக்கு எடுத்துப்பீங்கன்னு கேளுங்க. அவங்க எடை போட்டு 200 கிராம் இருக்கான்னு பார்த்து 200 கிராமுக்கு வந்து 80 ரூபா அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து கடைகளில் கேட்குறாங்க. நம்ம பின்னுறது எல்லாமே பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு ரேட்டு வச்சு பார்க்கும்போது அதிகமாக தான் வரும். எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு பின்னி அவங்கள்ட்ட போய் 80 ரூபாய்க்கு கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொடுக்க மாட்டோம் கண்டிப்பாக. நானும் வந்து நிறைய கடைகளை கேட்டேங்க. எல்லாரும் அதேமாரி சொன்னனால தான் நம்ம கஷ்டப்பட்டு பின்னுறத கூட வந்து பாதிக்கு பாதி விலையில கொண்டு போய் கொடுக்க மனசு இல்லாமல் தான் நானாகவே ஒரு முடிவு பண்ணி இப்போ வந்து நான் ஆளுங்களை நானே செட் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்து இப்போ ஓரளவுக்கு வந்து நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் ஏதோ கொஞ்சம் இப்போ அவங்க சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் போனாலும் நமக்கு கொஞ்சம் வந்து கிடைக்கிதில்ல, அது போதும் அப்படின்ட்டு தான் இப்போ நான் இந்த மாதிரி ஐடியாவில் இப்போ பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் எந்த கடைகளையும் போய் நான் கேட்குறதில்ல. கடையில் கொடுக்குறது நமக்கு வந்து அது லாஸு தான். ஆனால் அதை வந்து நம்மளுக்கு பின்னி கொடுக்குறவங்க அதை கொஞ்சம் கூட யோசிக்காமல் நம்ம வந்து இப்போ இதோடு முடிஞ்சு போகிறதில்ல. நம்ம வந்து இந்த ஒர்க்கு பிடிச்சிருந்தா அடுத்து அடுத்து நம்ம ரெகுலராக ஆர்டர் அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். அப்போ நம்மளை வச்சு அவங்க வந்து மாதம் ஒரு இன்கம் மாதிரி வந்து ரெகுலராக வந்து அவங்களுக்கு வந்து மொத்தமாக அமௌண்ட்டு வந்து உட்காந்த இடத்துலையே அவங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். ஆனால் நான் அப்படி இல்லை, நான் உங்கள்கிட்ட வாங்கி நான் நாலு இடம் போய் கொடுத்து அவங்களுக்கு கமிஷன் கொடுத்து எல்லாம் பண்ணி தான் செய்யணும். அப்போ ஒயர் கூட பிஸ்னஸில் எவ்வளோ லாபம் நம்மளுக்கு வரும், அதில் எவ்வளோ நம்மளை வந்து சம்பாதிக்க முடியும், அதை கொஞ்சம் கூட நீங்கள் வந்து யோசித்து பார்க்காம வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுறாங்க. ஒரு ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா 350 ரூபா கூட, 550 ரூபா கூட, 400 ரூபா கூட அப்படின்னு சொல்லி ஒரு ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி எனக்கு அனுப்புங்க. நான் தெளிவாக ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணும்போது ஒரு ரோல் கூடைக்கு எவ்வளோ தருவீங்க அக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் வந்து ஒயருக்கு ஒரு அமௌண்ட்டும் அது பின்னுறதுக்கு கூலி ஒரு அமௌண்ட்டுன்னு சொல்லி 1 ரோல் கூடைக்கு இவ்வளோ தரோம், 2 ரோல் கூடைக்கு இவ்வளோ தரோம் நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஆனால் வந்து அதை அவங்க யோசிக்காமல் நம்மக்கிட்ட வாட்ஸ்அப் பண்ணும்போது ரேட்டு வந்து அதிகமாக தான் சொல்கிறாங்க. இப்போ சாதா கூடையாக இருந்தால் அந்த ரேட்டு, இதே மாடல் கூடையாக பின்னிங்கன்னா அதுக்கு ஒரு 20 30 எக்ஸ்ட்ரா வச்சு, இல்லை ஒரு 50 கூட எக்ஸ்ட்ரா வச்சு நீங்கள் சொல்கிறது அது ஒரு நியாயமான விஷயமா இருக்கும். ஆனால் சாதா கூடைக்கே பார்த்தீங்கன்னா நான் எங்கள் ஏரியாவில் இந்த ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணுவேன். அப்போ நீங்கள் அங்கேயே சேல்ஸ் பண்ண வேண்டியது தானே, ஏன் என்னுடைய டைமை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணுறீங்க? வாட்ஸ்அப் பண்ணி ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் மெசேஜ் பண்ணால் அது வந்து ஷார்ட்டாகவே முடிய மாட்டுது. மெசேஜ் பண்ண ஆரம்பித்தா ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணுறது பார்த்திங்கன்னா அப்படியே லாங்காக போய்கிட்டே இருக்குது. கட் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் வரவும் முடியல. அந்த அளவுக்கு வந்து மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஒரு வழியாக வந்து கடைசியாக வந்து ஒரு சில பேர் தான் நம்ம சொல்கிற அளவுக்கு நமக்கு ஒத்து வந்து நமக்கு வந்து பின்னி தரேன்னு சொல்லிட்டு நமக்கு வராங்களே தவிர மற்ற எல்லாருமே வந்து அதுவே பேசிவிட்டு அப்படியே போயிடுறாங்க. அதனால் நான் இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா, நமக்கு வந்து நல்லா பின்னி தரவங்க, நம்பிக்கையான ஆள், கடைசி வரைக்கும் நமக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களா இருக்கணும். அந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு 10 பேர் கையில் இருந்தால் போதும். அவங்கள வச்சு நம்ம கடைசி வரைக்கும் நம்ம ஓரளவுக்கு நம்ம பிஸ்னஸ் வந்து நம்ம ரன் பண்ணிக்கலாம். சும்மா எல்லாருக்கும் நான் வாய்ப்பு தரேன் வாய்ப்பு தரேன் நான் சொல்ல போய் இப்போ எல்லோரும் எனக்கு மெசேஜ் பண்ணி யாருமே வந்து சரியான ஒரு இதுவே இல்லாத அளவுக்கு எனக்கு ஆகிட்டு இருக்குது. தேவையில்லாமல் இது வந்து நமக்கு ஒரு மன கஷ்டத்தை கொடுக்குது. அது மாதிரி இந்த கொரியர் சார்ஜ் இருக்குல்ல, அதை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இது வந்து நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக கொரியர் சார்ஜை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.